எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வாழைக்காய் fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வழக்கமாக வாழைக்காய் ஃப்ரைனா கொஞ்சமாக அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி எடுப்போம். இது வந்து நீங்கள் அப்படியே சின்ன சின்ன ஸ்லைஸஸாக கட் பண்ணிட்டு நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து வாழைக்காவை நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாக தோல் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக கம்ப்ளீட்டாக தோல் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்காது. ரெண்டாவது அது வந்து நொறுங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாழைக்காவை இந்த மாதிரி க்ராஸாக ஸ்லைசஸ் கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஸ்லைசஸாக கட் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஓவல் ஷேப்பில் கிடைக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இதை கட் பண்ணிவிட்டு அது நல்லா கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு உப்பு கலந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுருங்க. இது நல்லா கட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு இப்போ இதில் தேவையான மசாலாக்கள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், இது மட்டும்தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரியே நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுகளை கூட்டி குறைச்சிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு இது நல்லா கோட்டாகி அந்த மசாலா வந்து அதில் ஒன்றா நல்லா பிடிக்கிறதுக்கும் கொஞ்சமாக அரிசி மாவு, அரிசி மாவு வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கிறதுக்காண்டி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மசாலா எல்லாமே வந்து உங்களுக்கு உருண்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காண்டி வெறுமனையே அந்த வாழைக்காயில் ஃபஸ்ட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தனித்தனியாக எல்லா பக்கமும் அந்த மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக தண்ணி தெளிச்சிட்டு எங்கெல்லாம் மசாலா உங்களுக்கு ஒட்டி பிடிக்காத இடத்துல கூட நீங்கள் அந்த மசாலாவில் தண்ணி லைட்டாக தெளிச்சிட்டு நீங்கள் தேய்க்கும்போது நல்லா எல்லா பக்கமும் பிடிச்சிரும். எல்லா பக்கத்துலேயும் மசாலா ஒட்டியிருக்காங்கிற மாதிரி நீங்கள் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் வந்து ஊற வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் உப்பு காரம் இறங்குறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா கடாயில் ஆயில் நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா ஓரளவு நார்மலாக மிதமான சூடு வச்சுட்டு நீங்கள் அதை வந்து ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். மொத்தமாக ஃப்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன்றா ஒட்டி பிடிச்சிக்கும். ஸோ அதனால் தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இதை ஃபுல்லாக வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். ரொம்ப சூடாக இருந்ததுன்னா கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் மிதமான சூடில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக நீங்கள் வைக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், நிறைய போட்டு எடுக்கலாம். கடாய் மாதிரி வச்சிங்க அப்படின்னா அது நல்லா குழிவாக கிண்ண மாதிரி உங்களுக்கு இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய போட்டு எடுக்க முடியாது. எதை போட்டாலும் ஒன்றா வந்து நடுவில் போய் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அகலமாக வாய் அகந்த பாத்திரமாக நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஓரளவு கலர் மாறினதுக்கப்புறம் லைட்டாக பரட்டி விட்டுக்கலாம். ஏதாவது சேர்ந்துருந்ததுன்னா கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இப்போ பரட்டி விடும்போது அது உங்களுக்கு தனித்தனியாக கலண்டு கூட வந்துடும்.
கண்டிப்பாக இது கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால் சூடு நார்மலாக வச்சு மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் நல்லா வேக விடுங்க. சலசலப்பு கம்ப்ளீட்டாக வந்து அது போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து உப்பு தண்ணியில் போட்டு எடுக்கிறோம். அந்த உப்பு தண்ணியில் போடுறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் வெந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அதனால் நறுக்கிட்டு கொஞ்ச நேரம் உப்பு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வடி வச்சு எடுத்துக்கோங்க. அது கருத்து போகாமையும் இருக்கும், கொஞ்சம் வெந்த ஒரு ஃபீலும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வந்து நான் திருப்பி போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள், கலர் நல்லா ஒரு பக்கம் எவ்வளோ அழகாக ஃப்ரை ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இது நல்லா நீங்கள் வெரைட்டி ரைஸோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ரை ஆகிருச்சு. கலர் எந்த அளவுக்கு கிடச்சிருச்சுன்னு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தனியாக எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வாழைக்காய் ஃப்ரை நம்ம வந்து செஞ்சு பார்த்தாச்சு. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.